காரைக்குடி அருகே ஆவுடை பொய்கை பதுவை புனித அந்தோணியார் ஆலய புதிய திருக்கொடித்தூண் திறப்பு விழா மேதகு ஆயர் முனைவர் லூர்து ஆனந்தம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆவுடை பொய்கை திருக்கொடித்தூண் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த மேதகு ஆயருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ஆலய நிர்வாகிகளின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து மேதகு ஆயர் அவர்களை ஊர்வலமாக ஆலயத்திற்கு அழைத்து சென்று சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் ஆலய முன்வாயிலில் விண்ணை தொடும் அளவிற்கு எழுபத்து இரண்டு அடியில் அமைக்கப்பட்டிருந்த புதிய திருக்கொடி தூணை திறந்து வைத்தார். பின்னர் மேதகு ஆயர் அவர்களால் அருள் சகோதரிகள், இறைமக்கள் அனைவருக்கும் அர்ச்சிக்கப்பட்டது. பின்னர் மேதகு ஆயர் பொதுமக்களிடையே சிறப்பாக பிரசங்கம் செய்தார். தொடர்ந்து அவர் தலைமையில் நடைபெற்ற ஆலய வழிபாட்டில் அனைவரும் பங்கேற்று சிறப்பு சேர்த்தனர். விழாவில் அருள் சகோதரிகள், இறைமக்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பங்கு தந்தை அருள் திரு சாமு இதயன், அருள் சகோதரிகள், ஆவுடை பொய்கை பங்கு இறைமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.